இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒழுங்குமுறை என்ன? நபிகள் நாயகம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, ஈயாக்கும் தரீக், பாதையில் நீங்கள் இருப்பதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் பாதையில் நிற்க வேண்டியது வருகிறதே, எங்களுக்கு அவசியமா இருக்கே, சில விஷயங்களை நாங்கள் பேசிக்கொள்ள வேண்டிய தேவை உள்ளது என்று குறிப்பிடுகிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, அப்படியா அவசியம் நீங்கள் பேச வேண்டும் என்றால் அத்து ஹக்கத்தரீக், பாதைக்கென்று நீங்கள் சில கடமைகளை செய்ய வேண்டும், அதை முறையாக செய்யுங்கள். உமா ஹக்கு தரீக், அல்லாஹ்வின் தூதரே, பாதைக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன? 5 கடமைகளை நபிகள் நாயகம் அங்கே சொன்னார்கள். கல்துல் பசர், பார்வையை நீங்கள் தாழ்த்தி கொண்டிருக்க வேண்டும். இமாத்தத்துல் அதா அனி தரீக், மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய பொருட்களை பாதையிலிருந்து அகற்ற வேண்டும். ரத்து சலாம், சலாம் உங்களுக்கு சொல்லப்பட்டால் பதில் சொல்ல வேண்டும், அதை கண்டும் காணாமல் நீங்கள் பேச்சில் லயித்து விடக்கூடாது. அம்ரு பில் மஅரூஃப், நன்மையை ஏவ வேண்டும். நஹ்யூன் அனில் முன்கர், தீமையை தடுக்க வேண்டும். பாதையில நின்று நீங்க பேசுறதா இருந்தா இந்த அஞ்சையும் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. பார்வையை தாழ்த்துறது, தொல்லை தரக்கூடிய பொருட்களை, தீங்கு ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை அகற்றுவது, சலாமுக்கு பதில் சொல்வது, நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது. இவ்வளவு கடமையை நீங்கள் செய்தால்தான் பாதையில நீங்க நிற்கலாம், சிறிது நேரம் பேசலாம் என்று நபிகள் நாயகம் அனுமதி கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருந்து கொண்டு அங்கே நபிகள் நாயகம் பிரதானமாக சொல்வது பார்வையை தாழ்த்துங்கள் என்கிற அறிவுரைத்தான். ஏனென்றால் பல ஒழுக்க கேட்டுக்கு அடித்தளமாக இருப்பதை பார்வைதான்.